Hi friends, welcome to our channel Kalam Dreams Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட டெலகிராம் சேனலில் ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து போயிட்டுருக்கு. இது வரைக்கும் ஜாயின் பண்ணாதவங்க நம்மளோட டெலகிராம் சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஷெட்யூல் வீடியோ நம்ம ஆல்ரெடி டெலகிராம் சேனலில் பின் பண்ணி வச்சிருப்போம். அந்த வீடியோ பார்த்துட்டு அன்னன்னைக்கு என்ன டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு தொடர்ந்து ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிங்க. ஓகேங்களா? ஆல்ரெடி வந்து நம்ம 12th and 11th இருக்கக்கூடிய 8 இயல்களுக்குமான தேர்வு முடிஞ்சிருக்கு. 10th பார்த்தோம் அப்படின்னா 7 இயல்களுக்கான தேர்வு வந்து இதோட முடிய போகுது. ஓகேங்களா? 6 இயலுக்கு முடிஞ்சிருச்சு, இது வந்து 7வது இயலுக்கான தேர்வு. ஓகேங்களா? ஓகே, தேர்வுக்குள்ளே போயிடலாம். 10ஆம் வகுப்பு தமிழ் இயல் 7. முதல் கேள்வி, மேற்கத்தியர் மேற்கொண்ட கடல்வழி குதிரை வணிகம் குறித்த 17ஆம் நூற்றாண்டு சுவர் ஓவியம் எங்கு கிடைத்துள்ளது? மேற்கத்தியர் மேற்கொண்ட கடல்வழி குதிரை வணிகம் குறித்த 17ஆம் நூற்றாண்டு சுவர் ஓவியம் எங்கு கிடைத்துள்ளது? ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா திருப்புடை மருதூர் அப்படின்ற இடத்துல தான் வந்து ஒரு சுவர் ஓவியமாக இது கிடைத்திருக்கிறது. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின். இது வந்து இயல் ஸ்டார்ட் ஆகிற இடத்துக்கிட்ட இருக்கக்கூடிய பேஜில் படத்துக்கு கீழே இருக்கும். நெக்ஸ்ட்டு, ம.பொ. சிவஞானம் அவர்கள் பிறந்த தேதி என்ன? ம.பொ. சிவஞானம் அவர்கள் பிறந்த தேதி என்ன? ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் ஜூன் 26 1906ஆம் ஆண்டு பிறந்திருப்பார். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். எந்த ஆண்டு முதல் எந்த ஆண்டுகளில் தெற்கு எல்லைப் பகுதிகளை கேரள முடியாட்சியில் இருந்து மீட்கவும் போராடினோம் என ம.பொ.சி கூறுகிறார்? ஆப்ஷன்ஸ் 1920 to 21, 40 to 41, 53 to 54. அதாவது எந்த ஆண்டு முதல் எந்த ஆண்டுகளில் தெற்கு எல்லைப் பகுதிகளை கேரள முடியாட்சியிலிருந்து மீட்கவும் போராடினோம் என ம.பொ.சி கூறுகிறார். ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா 1953லேருந்து 54 வரைக்கும் வந்து அங்கே முடியாட்சியிலேருந்து நம்ம பகுதிகளை மீட்க நாங்கள் போராடணும்னு சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு, ஆஸ்திரிய நாட்டு தலைநகரம் எது? நெக்ஸ்ட், ஆஸ்திரிய நாட்டு தலைநகரம் எது? ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா வியன்னா. நெக்ஸ்ட் கொஷின், ராஜராஜ கால தமிழ் நூற்றாண்டு கல்வெட்டு எந்த நூற்றாண்டு? ராஜராஜ கால தமிழ் கல்வெட்டு வந்து எந்த நூற்றாண்டு? இது வந்து பெரிய கோவிலில் தஞ்சாவூரில் கிடச்சிருக்கு. ஓகேங்களா? அதாவது தஞ்சாவூரில் கிடைத்திருக்கக்கூடிய கல்வெட்டு தான் எந்த நூற்றாண்டு? ஏன்னா வந்து ராஜராஜ கல்வெட்டு வந்து நிறைய இடத்துல கிடைக்கும். அதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ராஜராஜ கால தமிழ் கல்வெட்டு வந்து எந்த நூற்றாண்டு? அது பெரிய கோவிலில் கிடச்சிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஓகே, எந்த நூற்றாண்டுன்னு பார்த்தோம் அப்படின்னா 11ஆம் நூற்றாண்டு. ஓகேங்களா? இதுவும் வந்து ஒரு படத்தில் மேற்கீர்த்தில் போட்டிருப்பாங்க. நெக்ஸ்ட், ஆறாவது கேள்வி, கஞ்சக்காரரும் செம்பு செய்குனரும் மரம்கொள் தச்சரும் கருங்கை கொள்ளரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அடிகள் வந்து இருக்கக்கூடிய ஆசிரியர் யார்? இந்த அடிகளை எழுதின ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் இளங்கோவடிகள். இதில் ஒரு குறிப்பு என்ன அப்படின்னா, கஞ்சக்காரர் அப்படின்னு சொல்லிட்டு யாரை மென்ஷன் பண்ணுவாங்கன்னா வெண்கலத்தால் செய்யக்கூடியவங்களை தான். வெண்கலத்தை பயன்படுத்தி ஏதோ ஒரு பணி செய்யக்கூடியவங்களை கஞ்சக்காரர்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ வந்து வெண்கல பணி, அதுக்கப்புறம் செம்புனால செய்கிறவங்க மரம் கொள்ளர்கள். ஓகேங்களா? அதாவது மரத்தால் செய்யக்கூடிய சிலை செய்யக்கூடியவங்கள யாரோ ஒருத்தர்கள் தச்சர்கள். ஓகேங்களா? கருங்கை கொள்ளர் அப்படின்னா இரும்பாலான அந்த கொள்ளர்களுக்கு கொல்லப்பட்டறைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பட்டறை. இங்கே எல்லாம் வேலை செய்யக்கூடியவங்க இருக்கக்கூடிய ஒரு வீதி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பார் இளங்கோவடிகள் அவர்கள் சிலப்பதிகாரத்தில் எழுதியிருப்பார். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம்.
சிலப்பதிகாரம் குறித்த கீழ்கண்ட கூற்று சரியா தவறா? உரைநடை பாங்கில் அமைந்திருக்கும் பாட்டு சிலப்பதிகாரம்னு கொடுத்துருக்காங்க. இந்த கூற்று சரியா தவறான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா விடை சரி. ஏன் வந்து சரினா, ஏன்னா இதை உரையிடை இட்ட பாட்டுடை செயல்னு சொல்லுவாங்க. அதுக்கான காரணமே இது வந்து உரைநடை பாங்கில் அமைஞ்சிருக்கிறதுனால தான். ஓகேங்களா? ஸோ வந்து உரைநடை பாங்கில் அமைஞ்சிருக்கும் பாட்டு சிலப்பதிகாரம்னு சொன்னாங்கன்னா இந்த கூற்றானது சரி. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். எட்டாவது கேள்வி, பாஞ்சாலி சபதம் பாடிய பாரதி என்னும் பாரதியின் வரலாற்று புதினம் யாரால் எழுதப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா வளர்மதி. அவங்கள தான் ராஜம் கிருஷ்ணன் சொல்லுவோம். நிறைய இடத்துல வந்து இப்போ வேறு நிறைய இதில் வந்து என்ன படிச்சிருப்போம், ராஜம் கிருஷ்ணன் ராஜம் கிருஷ்ணன் படிச்சிருப்போம். ஸோ வளர்மதி அப்படின்றது அவங்களுடைய பெயர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒன்பதாவது கேள்வி, நம் இந்திய நாட்டின் நடுவன் முதன்மை அமைச்சராக இருந்த மாண்புமிகு வாஜ்பாய் அவர்களின் கைகளால் ஸ்ரீ சக்தி புரஸ்கார் விருது பெற்றவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? நம் இந்திய நாட்டின் நடுவன் முதன்மை அமைச்சராக இருந்த மாண்புமிகு வாஜ்பாய் அவர்களின் கைகளால் ஸ்ரீ சக்தி புரஸ்கார் விருது பெற்றவர் யார்? ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் சின்ன பிள்ளை அவர்கள். ஓகேங்களா? இது வந்து பெண்கள் அந்த பாடத்தில் இருக்கும். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். பத்தாவது கேள்வி, பகைவேந்தர் இருவரும் வலிமையே பெரிது என்பதை நிலைநாட்ட தம் வீரர்களுடன் எந்த பூவை சூடி போர்க்களத்தில் ஒருவரோடு ஒருவர் போரிடுவர்? எந்த பூ அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா தும்பை பூவை சூடி தான் போரிடுவாங்க. ஓகேங்களா? ஸோ வந்து வலிமையை ப்ரூஃப் பண்ணுறதுக்காக சூடப்படக்கூடிய பூ எது அப்படின்னா தும்பை பூ. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். தன்னாட்டு மக்களுக்கு தந்தையும் தாயும் மகனும் ஆக இருந்த அரசன் என்னும் இந்த வார்த்தை வந்து தவறு. ஓகே, வாக்கியம் வந்து எந்த பொருளை வந்து உணர்த்துகிறதுன்னு கேள்வி. ஓகேங்களா? ஸோ என்னும் இந்த இது மட்டும் தவறு. வாக்கியத்தொடர். ஓகேங்களா? என்னும் வாக்கியத்தொடர் உணர்த்தும் பொருள் யாதுன்னு வரணும். தன்னாட்டு மக்களுக்கு தந்தையும் தாயும் மகனுமாக இருந்த அரசன் என்னும் வாக்கியத்தொடர் உணர்த்தும் பொருள் யாது? ஆப்ஷன்ஸ்: மேம்பட்ட நிர்வாகத்திறன் பெற்றவர், மிகுந்த செல்வம் உடையவர், நெறியோடு நின்று காவல் காப்பவர், பண்பட்ட மனிதநேயம் கொண்டவர். இது நாளில் எது ஆன்சர்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இது வந்து ஒரு புக் பேக் கொஸ்டின் தான். இப்போ நான் 11வது கேள்வியாக கேட்டிருக்கிறது உங்களுக்கான புக் பேக் கொஸ்டின் தான். மொத்தம் வந்து 10 மார்க்குக்கு நீங்கள் எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்கீங்கன்னு என்ன பண்ணுங்கள், உங்களோட நேமோட கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு டெஸ்ட் வீடியோக்கு பின்னாடியுமே நம்ம சிலபஸில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தமிழ் அறிஞர் பற்றியும் வந்து பார்த்துட்ருப்போம். ஓகேங்களா? ஏன்னா மொத்தமாக வந்து இப்போ உவேசா அப்படின்னா ஒவ்வொரு இடத்துல இருப்பாங்க, 6th புக்கில் இருப்பாங்க, இல்லை வேறு ஏதாச்சும் புக்கில் அப்படி அங்கங்கே தேடி படிக்கிறத விட இந்த மாதிரி ஒவ்வொரு சிலபஸ்க்கு பின்னாடி, சாரி ஒவ்வொரு டெஸ்ட் வீடியோக்கு பின்னாடி சிலபஸில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அறிஞர்களை நம்ம பார்த்துட்டு இருப்போம். ஆல்ரெடி டாபி சேதுப்பிள்ளை அவர்கள் இவங்க எல்லாமே முடிச்சாச்சு. இந்த வீடியோவில் யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா உவேசா ஐயர் அவர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அவருடைய இயற்பெயர் பார்த்தோன்னா வெங்கட ரத்தினம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இவர் பிறந்த ஊர் பார்த்தோன்னா திருவாரூர். அவர் பிறந்த அந்த மாவட்டம் வந்து திருவாரூர். இடம் பேர் பார்த்தோம் அப்படின்னா உத்தமதானபுரம்னு சொல்லுவோம். அதனால தான் உ வேசா, ஊனா உத்தமதானபுரம்னு அர்த்தம். ஓகேங்களா? ஓகே, அடுத்து பார்த்தோம் அப்படின்னா உ வேசா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வெங்கடரத்தினம்ன்ற பேர் ஏன் சான்னு மாறுது அப்படின்னா சாமிநாதன்றது அவரோட டீச்சர் அவருக்கு வச்ச பேர். ஓகேங்களா? ஸோ உவேசாவோட ஃபுல் ஃபார்ம் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஊ அப்படின்னா உத்தமதானபுரம், வே அப்படின்னா வெங்கட சுப்புவின் மகன் அப்படின்னு அர்த்தம். அப்போ வந்து அவங்களுடைய தந்தை பேர் என்ன? வெங்கட சுப்பு. ஓகேங்களா? ஸோ வெங்கட சுப்புவோட மகன் சாமிநாதன் அப்படின்றதான் அவருடைய பெயர். ஓகேங்களா? இவர் வந்து ஓலைச்சுவடிகளை தேர்ந்தெடுத்து என்ன பண்ணுவார், அதில் இருக்கக்கூடிய புத்தகத்தை எல்லாத்தையுமே பதிப்பிப்பார். இதுதான் இவருடைய முக்கிய பணியாக இருந்துச்சு. அதனால தான் அவரை தமிழ் தாத்தான்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஏன்னா நிறைய நூல்கள் வந்து பதிப்பிச்சதுனால தான். இப்போ ஓலைச்சுவடியிலே இருந்தால் நம்ம நல்லா படிக்க முடியுமா? கண்டிப்பாக முடியாது. பதிப்பிச்சனால தான் நம்மளால் இவ்வளோ வந்து வளர முடிஞ்சிருக்கு. ஓகேங்களா? ஸோ அதுக்கான முக்கிய பணி செஞ்சவர் உவேசாவும் சிவை தாமோதரம் பிள்ளை அவர்களும். ஓகேங்களா? ஸோ உவேசாவை பற்றி தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? நிறைய இதில் வந்து கூட படிச்சிருப்பீங்க. ஓகேங்களா? ஏன்னா ஆடிப்பெருக்கில் விடுறதுக்காக கூட ஓலைச்சுவடிகள் நிறைய வச்சிருப்பாங்க. அதை ஆற்றங்கரையில் விடும்போது இவர் போய் தேடி எடுப்பார். அது மாதிரி நிறைய படிச்சிருப்போம். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ வந்து பார்க்கலாம். முதல்ல வந்து இவர் பதிப்பிச்ச நூல்னு பார்த்தோம் அப்படின்னா வேணுலிங்க விலாச சிறப்பு அப்படின்றது தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவர் பதிப்பிச்ச நூல். ஓகேங்களா? வேணுலிங்க விலாச சிறப்பு. இவர் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா பதிப்பிச்ச காப்பியம் எதுன்னு பார்த்தோம்னா சீவக சிந்தாமணி. ஓகேங்களா? ஐம்பெரும் காப்பியங்கள் இருக்குல்ல, அதில் சீவக சிந்தாமணியை தான் இவர் வந்து காப்பியத்தில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பதிப்பிச்சிருக்கார். ஓகேங்களா? ஓகே, அடுத்து பார்க்கலாம். இவர் வந்து பார்த்தோம் அப்படின்னா உவேசா அவர்களோட பேர்னால 1942 வந்து உவேசா நூல் நிலையம் வந்து செயல்படுது. ஓகேங்களா? எப்போ அப்படின்னா இன்னைக்கு வரைக்குமே செயல்பட்டு இருக்கு. எங்கே அப்படின்னா சென்னையில் பெசன்ட் நகரில். ஓகேங்களா? பெசன்ட் நகரில் தான் இந்த உவேசா நூல் நிலையம், அதாவது நூலகம். ஓகேங்களா? நூலகம் 1942லேருந்து செயல்பட்டுட்டு வருது. இவருடைய வாழ்க்கை வரலாற்றுக்கு பார்த்தோம் அப்படின்னா ஆனந்த விகடனில் வந்து எழுதிட்டு வந்திருக்காரு தொடர. அவரோட வாழ்க்கை வரலாறு இப்படிலாம் இருந்திருக்கு. அந்த இதை வந்து தொடர்ந்து ஃபுல்லாக பதிப்பிச்சு என் சரிதம் அப்படின்ற பெயரில் வெளியிட்டிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ என் சரிதம் என்பது யாருடைய வாழ்க்கை வரலாற்று நூல்னு கேட்டாங்க அப்படின்னா உவே சாமிநாதர் அவர்களுடையது. ஓகேங்களா? ஓகே, அடுத்து உவேசாவை பொறுத்த வரைக்கும் வந்து அஞ்சல் தலை எப்போ வெளியிட்டாங்கன்னு கேட்டாங்கன்னா 2006ஆம் ஆண்டு. ஓகேங்களா? இந்த இடத்துல உங்களுக்கான கேள்வி, பெரியாருக்கான அஞ்சல் தலை எப்போது வெளியிடப்பட்டது? நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? இவர் வந்து எந்த வருடம் பிறந்திருக்காரு அப்படின்னா 1855 பிறந்து 1942ஆம் ஆண்டு வரைக்கும் வாழ்ந்திருக்கிறார். ஓகேங்களா? எந்த மாதம் அப்படின்னா 19/2 பிறந்து 28/4 இறந்திருக்கிறார். ஓகே, இவர் வந்து நிறைய நூல்களை வந்து பதிப்பிச்சிருக்காரு. அதில் ரொம்ப முக்கியமானது மட்டும், அது ரொம்ப முக்கியமானதுன்னா நீங்கள் என்னென்ன படிச்சிருப்பீங்களோ அது மட்டும் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. 8 தொகையில் 8 நூலையுமே இவர் பதிப்பிச்சிருப்பார். 10 பாட்டில் ஒரே ஒரு நூல் பதிப்பிச்சிருக்காரு. சீவக சிந்தாமணியை பதிப்பிச்சிருக்காரு. இது மூணும் வந்து நீங்கள் நல்லா படித்தது. அது இல்லாமல் மணிமேகலை பதிப்பிச்சிருக்காரு. ஓகேங்களா? அப்போ இந்த இது வந்து ரொம்ப முக்கியமான நூல்கள். மற்ற நூல்களை வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா நிறைய இருக்குது இவரை பற்றி, அதாவது பதிப்பிச்ச நூல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு. இதை மட்டும் இப்போதைக்கு பேசிக்காக தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ வந்து நிறைய உவேசா நூலகம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்ல, பெசன்ட் நகரில் வந்து இயங்கிட்டு வருதுன்னா 1942 அந்த நூலகம் வந்து ஸ்டார்ட் பண்ணப்பட்டுச்சு. அங்கே நிறைய ஓலைச்சுவடிகள் வந்து இருக்குது. ஓகேங்களா? அது இல்லாமல் நம்மளோட தமிழ் மொழி இல்லாமல் மற்ற நூல்களும் வந்து அங்கே வந்து என்ன பண்ணியிருக்காங்க, வச்சுட்ருக்காங்க. 1937 வந்து சென்னையில் இலக்கிய மாநாடு நடைபெற்றுச்சு, நம்ம ஆல்ரெடி பார்ப்போம். அப்போ தான் வந்து இவரோட இந்த பெரியவரோட அடிநிழல்ல இருந்து தான் தமிழ் கற்கணும்னு சொல்லிட்டு யார் சொல்லியிருப்பா, காந்தியடிகள் சொல்லியிருப்பார். ஓகேங்களா? ஸோ வந்து அந்த அளவு வந்து உவே சாமிநாதர் அவர்களுடைய புலமை வந்து இருந்துச்சு அப்படின்றதையும் இந்த இதில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இவ்வளோ தான் உவே சாமிநாதர் அவர்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ஓகேங்களா? ஓகே, நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிட்டு என்ன பண்ணுங்கள், உங்களோட அந்த கொஷின் கேட்டதுக்கான ஆன்சரையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பெரியாருக்கு எந்த ஆண்டு வந்து அஞ்சல் தலை வெளியிடப்பட்டது அப்படின்றதையும். ஓகேங்களா? Thanks for வாட்சிங்.